Hello friends, welcome to my channel. எல்லோரும் வந்து ஆர்கானிக்கான ஃபுட்டு தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் ஆரா ஆர்கானிக்கான ஃபுட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு முன்னாடி கொஞ்சம் பொன்னாங்கண்ணி கீரை கிடச்சிது. உரம் மருந்து எதுவும் போடாமல் விளைஞ்சது. அதுதான் வந்து இன்றைக்கி பொரியல் செய்ய போகிறோம். ஒரு மூணு பொருள் மட்டும் இது கூட சேர்த்து அதை எப்படி செய்கிறதுன்னு காட்ட போகிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கிட்டு வேர்க்கடலை வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு நூறு கிராம் போல் இருந்தால் போதும். நம்ம கீரை என்ன அளவு எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். எங்கள் ஊர் சைட்லாம் இது வந்து கடலக்கொட்டைன்னு தான் சொல்லுவோம். இது வந்து எங்கள் நிலத்திலே விளைஞ்சது. நல்லா கொஞ்சம் கலர் மாற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு வறுந்ததுன்னா போ வறுத்ததுன்னா போதும். அப்புறம் இதை வந்து எடுத்து வச்சுட்டு இன்னொரு கடாய் வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மண் சட்டி தவா தான் வச்சுருக்கேன். இதில் தான் இப்போ வந்து கீரை பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல வந்து கல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், இப்போ வந்து எண்ணெய் காஞ்சி வந்துடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த உளுந்த பருப்பு கொஞ்சம் கலர் வந்த உடனே கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறமா நம்ம பொன்னாங்கண்ணி கீரையை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். மண் சட்டியில் செய்யும்போது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுவும் ஆர்கானிக்கான கீரை, ஆர்கானிக்கான காய்கறி பறித்த உடனே சமைக்கிறோம் அப்படிங்கிறம்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இதெல்லாம் எத்தனை பேர் அனுபவிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதிலேருந்தே கொஞ்சம் போல் தண்ணி வரும். அந்த தண்ணி சுண்டி வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு பக்கம் வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே கலக்காய் பொடியும் கலக்காயும் ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துடுச்சு.
இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கடலக்காய் பொடியும் இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து வேறு எந்த பொருளும் சேர்க்க வேண்டாம். இப்படி செய்யும்போது டேஸ்ட்டு மட்டும் நல்லா சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். நல்லா கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி எடுத்தால் போதும். ரெண்டு நிமிஷம் போல் வதங்கினா போதும். இப்போ வந்து டேஸ்ட்டான ஹெல்த்தியான பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.